சத்யா சீரியலில் ஆயிஷாவோட நடித்த நண்பர்கள் இப்போ ஆயிஷா பற்றிய நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பிக் பாஸ் சிக்ஸ் ஆரம்பித்து சூப்பராக போயிட்டுருக்கு. சத்யா சீரியல் மூலமாக பிரபலமான ஆயிஷா வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக கலந்துருக்கிறாங்க. இந்த பிக் பாஸில் ஸ்டார்டிங்லேருந்தே ஆயிஷா பண்ணுற விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காம தான் இருக்குது. அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே ஃபேக்கு, அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் ஆயிஷாவுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆயிஷா பற்றிய நிறைய விஷயங்களை வந்து போட்டு உடச்சிருந்தாரு. ஸோ இது எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கும் வகையில் சத்யா சீரியலில் ஆயிஷா கூட நடித்த நண்பர்கள் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் சில ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்துட்டுருக்கு, இது வந்து ஃபேக்கு, அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னோடய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். நான் ஆயிஷா கூட நாலு வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவங்க உடம்புல வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறது உண்மைதான். அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இந்த பிக் பாஸில் கூட அவங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற சர்டிஃபிகேட்லாம் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இது தெரியாமல் அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் சுத்த முட்டாள்தனம், இது வந்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு போட்டியாளர்கிட்ட நான் வந்து யோகேஷ் அப்படிங்கிறவரை காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிஷா வந்து சொல்லியிருந்தாங்க. அவரை பற்றி ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க இது வரைக்கும் எங்கேயுமே சொல்லாமல் இந்த பிக் பாஸில் தான் முத முதலாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்ததும் கண்டிப்பாக இதை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆயிஷாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அவரை வந்து ஏமாற்றியதாகவும் நிறைய பேரோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஆயிஷா இருந்தாங்க, அவங்களுக்கு ரெண்டு திருமணம்லாம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் பேசினது எல்லாமே ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இத்தனை வருஷமாக பேசாத ஒரு ஆள் வந்து ஆயிஷா வந்து பிக் பாஸ் போனதுக்கப்புறமா இப்போ ஏன் பேச வந்தார், அதுலேருந்தே தெரியலையா அவர் வந்து ஒரு ஃபேமுக்காக தான் வந்திருக்காரு. ஆயிஷா வந்து இப்போ வந்து ஃபேமில் இருக்காங்க, அவங்கள பற்றி பேசினா நம்மளும் ஃபேம் ஆகலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது எல்லாமே சுத்த பொய், இதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆயிஷா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்த உடனே அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாய் குறைச்சிட்டு இருக்கும்போது நம்மளும் திரும்ப குறைச்சா நம்மளும் நாயாயிடுவோம், ஸோ பேசிகிட்டு இருக்கிறவங்க என்ன வேணால் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டில் ஆயிஷாவுக்கு சரியான போட்டியாளராக இவங்க தான் அப்படின்னா யார் யாருன்னு கேட்கும்போது ரச்சிதா, விக்ரமன், மைனானந்தினி அப்படிங்கிற மூன்று நபர்களோட பேரை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஆயிஷாவுடைய கேரக்டர் பற்றியும் ஆயிஷா வந்து இந்த பிக் பாஸ் கேம் வந்து எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் மறக்காமல் சொல்லுங்கள்.